அருமை அருமை, மிகவும் அருமை. உண்மையிலேயே பித்ரு யக்ஞம் என்றால் என்ன என்பதை உங்களுடைய பள்ளி ஆசிரியர்கள் மிகவும் தெளிவாகவே தெரிந்து வைத்திருக்கிறார்கள். வாழ்த்துக்கள் அவர்களுக்கு. நாராயணா நாராயணா.
நன்றி நாரத மகரிஷியே. நாரதரே, அடுத்து அடுத்து நான் எந்த யஜ்ஞம் எந்த யஜ்ஞம் என்று உங்களிடம் கேட்க வேண்டுமா? அடுத்த யஜ்ஞத்தை பற்றி நீங்களே கூறிவிடுங்களேன்.
அடுத்த யக்ஞம் மனுஷ யக்ஞம். அதாவது இந்த பூமியில் பிறந்த எந்த ஒரு மனிதனுமே தனித்து வாழ முடியாது. அவன் ஒரு சமூகமாகத்தான் வாழ முடியும். அவ்வாறு வாழும்போது தன்னுடைய சக மனிதனுக்கு ஒரு மனிதன் செய்யக்கூடிய கடமைகள் தான் மனுஷ யக்ஞம். சுருக்கமாக சொல்லப்போனால் இந்த காலத்தில் சகோதரர்களுக்குள் சொத்து சண்டை போடாமல் இருப்பது, கணவன் மனைவிக்குள் விவாகரத்து ஆகாமல் இருப்பது, இவையே மிக சிறந்த மனுஷ யஜ்ஞமாகும் இந்த காலத்தில். நாராயணா.
புரிகிறது நாரத மகரிஷியே. அதாவது மனிதனுக்கு மனிதன் எந்த வேறுபாடும் இன்றி உலகையே ஒரே குடும்பமாக பாவித்து வாழ வேண்டும் என்கிறீர்.
நாராயணா.
புரிந்தது, நன்கு புரிந்தது நாரதரே. இங்கேயும் அப்படித்தான். உலகையே ஒரே குடும்பமாக பாவிக்கின்ற வசுதேவ குடும்பகத்தை மேடையிலே காட்சிப்படுத்த வருகிறார்கள் எங்கள் ஆசிரிய பெருமக்கள்.